ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு பல நூறு வருஷம் கழித்து ஒரு அற்புதமான யோகம் நடக்குது. ராசியை சுற்றி கிரக நிலைகள் நல்லா இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. சரியா நேயர்களே? இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டமெல்லாம் தீருது, கவலைகள் கரைஞ்சோடி போகுது, இறைவனோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக நடக்கு. வீட்டில் வேறு தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அனைத்தும் வசப்படும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு வந்து கிரக நிலைகள் நல்ல நிலைமையில் இருக்குது. கிரக நிலைகள் ராசிக்கு ஏழாம் இடம் வலுப்பெறுது, எட்டாம் இடத்துல குருச்சந்திரன். ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நல்லா இருக்கிறாங்க. ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த ஐந்து ஆதிபத்தியங்களும் நல்ல விதமாக இருக்குது. ஆறாம் இடம் உத்தரஸ்தானம், ஏழாம் இடம் வந்து கலஸ்தரஸ்தானம், எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம் நல்லா இருக்குது. சுக்கிரன் ராசிநாதன் இயல்பு நிலையில் இருக்கிறாரு. வக்கரத்திலிருந்து வெளியே வந்துட்டார். இயல்பு நிலையில் உச்சமாக இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பதினொன்று கூடிய லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறார், உச்சத்தில். நல்ல அமைப்பு தான். ராசிக்கு சம்மந்தப்பட்டாலுமே அவர் வந்து இயல்பு நிலையில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் இருக்கிறாரு. புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். வருகிற ஏப்ரல் முப்பதாம் தேதி வர்றாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்கள் கிரக நிலைகள்லாம் நல்லா இருக்குது. சந்திரன் ராசிக்கு பத்து கூடையவன் கர்மசானாதிபதி எட்டாம் இடத்துல உச்சமடைகிறாரு. உங்களுக்கு வந்து ஏப்ரல் முப்பது நல்லா இருக்குது. சித்திரை பதினேழு அட்சய திருதி அன்னைக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அட்சய திருதியை ஒட்டி வருகிற நாட்கள் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து வர நாட்களும் ராஜயோக பலன்களை கொடுக்கிறது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு வந்து செவ்வாயும் சிறப்பாக இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல தசம அங்காரனாக இருக்கிறாரு. குரு பன்னெண்டாம் இடத்த கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே குரு பார்வையில் இருக்கிறாரு. கேது கூட்டி கொடுத்த புதனும் ராசியை பார்க்குறாரு. ராசிக்கு வந்து புதனுடைய பார்வை இருக்குது. ராசிக்கு புதனுடைய பார்வை இருக்கிறதுனால நல்லா இருப்பீங்க. புத்திசாலித்தனமாக, அறிவுபூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. நல்ல ஃபன்னு ஜாலியாக நல்லா சந்தோஷமாக இருக்கும். ராசிக்கு வந்து ஒம்பது பதினொன்று கூடியவர்கள் வந்து ராசியை பார்க்குறாங்க. புதன் விரையாதிபதியாக இருந்தாலுமே ஒன்பதாம் இடத்தை ஆதிபத்தியம் எடுத்து தான் செய்வார். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. பன்னெண்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ பன்னெண்டுக்கு எட்டில் மறையிறதுனால கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். பன்னெண்டு கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல கெட்டு போய் ராசியை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். பன்னெண்டாம் இடத்து ஆதிபத்திய விசேஷம் குறையும், விரையும் குறையும், அலைச்சல் குறையும், கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. இருந்த போதிலும் கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆதாயம் இருக்கும். ஓகே நேயர்களே, இந்த அமைப்பில் வந்து துலாம் ராசியை சுற்றி கிரக நிலைகள் இருக்குது, நல்லா இருக்குது. சந்திரனும் வந்து நல்ல சந்திரனாக வளர்பிறை சந்திரனாக போயிட்டுருக்கிறாரு. இன்றைக்கி சித்திரை ஏழு ஏப்ரல் இருபது வளர்பிறை சப்தம் தேய்பிறை சப்தமி தான். அடுத்து வந்து பௌர்ணமி பின்னாடி நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? அடுத்து வந்து சந்திரன் வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து உங்கள் ராசிக்கு வந்து அடுத்தடுத்து கொடுக்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை வருது. அடுத்து அமாவாசை முடிஞ்சு சுக்குலபட்ச திருதியை, அமாவாசை முடிஞ்சு நாள் ஒரு மூணாவது திதி தான் அட்சய திருதி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
துலாம் ராசிக்கு நிறைய வீடியோ போடுறோம். போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறோம். நிறைய கண்டென்ட் சொல்கிறேன், நிறைய ஆர்டிக்கல்லாம் போடுறோம். தொடர்ந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு நன்றி. ரிட்டன் வியூவர்ஸுக்கு நன்றி, புதுசாக பார்க்குறவங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் சேர்ந்தாலும் தான் நன்றி. நம்ம டீம் வந்து நிறைய வேலை பார்க்குது. துலாம் ராசிக்கு வந்து ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், சுவாதி, சித்திரை, விசாகம், அதுபோக தசாபுத்தி பலன்கள், லக்கண ரீதியாக சில பலன்கள், வழிபாட்டு முறைகள், இப்படி நிறைய தகவல்களை வந்து பொது ஜோதிடத்திலேருந்து சொல்கிறோம், தொடர்ந்து போடுறோம். எங்கள் டீம் வந்து உங்களுக்கு எப்போயுமே சப்போர்ட்டாக இருக்கும். அதுபோக நேயர்களே லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்க்குற பார்க்குற நேயர்கள் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் பேர் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்த மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடலாம், நல்ல ஒரு கிரெடிட் இருக்கும். அதனால் தயவுசெய்து துலாம் ராசி நேயர்கள் வீடியோ கேட்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களையும் போடுங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். ஜெனரல் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப்லேருந்து வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. மேக்ஸிமம் கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து பதில் சொல்லுவேன். நான் சரியா நேர்களே, கண்டிப்பாக சொல்லுவேன். அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோவிலே சொல்கிறேன் நான். சரியா? அந்த கேள்விகள்லாம் எடுத்து வீடியோவிலே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ராசி பலனுன்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் துலாம் ராசிக்கு ஒரு உற்ற தோழனாக, நண்பனாக, ஒரு கைடாக பொது ஜோதிடம் இருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நான் வந்து அதுக்கு ஒரு சூழ்நிலை கொடுக்குறேன், ஒரு கேரண்டி கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து சாதக பாதத்தை சொல்லுவோம், ப்ராக்டிக்கலாக சொல்லுவோம். சரியா? எதாக இருந்தாலும் சொல்லுவோம், தப்பாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, அதை நான் சொல்லுவேன். வழிபாட்டு முறைகளை சொல்லுவேன். அதை மட்டும் செஞ்சிட்டிங்களா போதும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? கஷ்ட நஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இப்போதைக்கு வந்து ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. ஏன்னா ராசிக்கு வந்து எட்டு கூடிய ஆறாம் இடத்துல இருக்கனால உத்தியோகத்தில் போகிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். பெண்கள் விஷயத்தில் சில புரிதல் இருக்காது, சில நெருடல்கள் இருக்க தான் செய்யும். சுக்கிரன் வெளியே வரணும். மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே இருந்து மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டார், மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த அட்சய திருதி அன்னைக்கு மட்டும் சில பொருட்களை மட்டும் வாங்கி வைங்க, நல்ல யோகம் கொடுக்கும். சில பொருட்கள், நான் சொல்கிற பொருட்களை மட்டும் வாங்கி வீட்டில் பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. இதை நான் முதலே சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அட்சய திருதியை முக்கியமான நாள். சித்திரை மாதம் வருகிற சுக்குலபத்த திருதியை அன்றைக்கி வந்து நிறைய பெருமைகள் இருக்குது. சூரிய பகவான் வந்து அட்சய பத்திரத்தை தர்மர் கொடுத்த நாள், பரசுராமர் பிறந்த நாள், மகாபாரதத்தை எழுத ஆரம்பித்த நாள் வியாசர். அதுபோக சிவனுடைய பாத்திரம் அந்த திருவோடில் வந்து அன்னலட்சுமி வந்து அன்னத்தை போட்டு நிரம்பிய நாள், கங்கை இந்த இந்தியாவில் ஓடுற புனித கங்கை பூமிக்கு வந்த நாள், சிவனுடைய தலையிலிருந்து பூமிக்கு வந்த நாள், இப்படி நிறைய சொல்லலாம். திருதயோகம் ஆரம்பித்த நாள். குபேரன் குபேரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒம்பது குடைவன், ஒம்பது குடை புதனுக்கு அனுக்கிரமான கிரகம் புதன். அந்த குபேரனுடைய சகவாசமும் இப்போதைக்கு துலாம் ராசிக்கு இருக்குது. ஏன்னா புதன் வந்து வடக்கு சம்மந்தப்பட்ட கிரகம், குபேரனும் வடக்கு சம்மந்தப்பட்டவர் தான். அதுபோக குபேரனும் வந்து மகாலட்சுமியோட அம்சம், புதனும் வந்து பெருமாளுடைய அம்சம். ஸோ புதனுக்கும் குபேரனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அந்த கனெக்ஷன் படி பார்த்தோம்னா குபேரனுடைய இழந்த செல்வத்தை பெற்ற நாள் அட்சய திருதி தான். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு வீட்டில் நீங்கள் மகாலட்சுமி படம், குபேரன் படத்தை வச்சு கண்டிப்பாக நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. மற்ற தெய்வத்தையும் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சாமியை வீட்டில் கும்பிட்றீங்களோ வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து பொருள் மட்டும் வாங்க. ஐந்து பொருட்களில் முக்கியமான பொருளை மட்டும் வாங்க. நான் அஞ்சு சொல்கிறேன், அஞ்சு சாய்ஸ் தான். அதில் ஏதோ ஒன்று வாங்குங்க. ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே வாங்கிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கல் உப்பு, நெல், பால், சந்தனம் அல்லது மஞ்சள், இந்த அஞ்சு பொருட்கள் ஏதோ ஒரு பொருளை வாங்கி படையில் வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம், ரீயூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சரியா நேர்களே? இதை வச்சுட்டு அந்த அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள், குபேர கடவுளை வழங்குங்க. துலாம் ராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து நான் இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்கள். டைம் வந்து பத் ஒம்பது டு பத்து, காலையில் ஒம்பது டு பத்து நல்ல நேரம் இருக்குது. குரு வரை கரெக்டாக ஒம்பதே முக்காலுக்கு பூஜையை முடிச்சிருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு குடும்பத்திற்கு எல்லாரும் சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. சுத்தபத்தமாக இருந்தால் அன்றைக்கி வந்து இந்த வேலையை பாருங்கள். தங்க நகை வாங்குறவங்க வாங்க போகலாம், அது உங்கள் சௌரியம் தான். உங்கள் கையில் காசு பணத்தை இருப்பை பொறுத்தவரை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் வீட்டில் இந்த பூஜை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அட்சய திருதியை முன்னிட்டு வருகிற நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். வீட்டில் அந்த அஷ்டலட்சுமியோட வாசம் இருக்கும். அதுபோக வந்து பொருட்கள் அடிக்க வர வாங்குவீங்க. நீங்கள் வந்து சாதாரண பொருட்கள் உப்போ மஞ்சளோ சந்தனமோ வாங்கினாலுமே வீட்டுக்கு தேவையான மற்ற பொருட்கள் ஆடை ஆபரணம் நகை நட்டு வாங்குறதுக்கு ஒரு சோர்ஸ் கிடைக்கும். அந்த மகாலட்சுமி வீட்டில் வந்துட்டாலே அனைத்தையும் செய்ய வைப்பா. மகாலட்சுமி அந்த பொருட்களில் இருக்கிறா. சக்தி நீங்கள் பிடிக்கிற அந்த விநாயகரில் இருக்கிறா. மஞ்சளில் விநாயகர் பிடிங்க. பூஜை பண்ணும்போது மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அதில் குங்குமம் வைங்க. குங்குமத்தில் வந்து அந்த அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி இருக்கிறா. ஸோ அந்த குங்கும நாயகி வந்து விநாயகர் ரூபத்தில் வந்துடுவா, சக்தி விநாயகராக வந்துடுவா. விநாயகராகவும் இருப்பா, சக்தியாகவும் இருப்பா. அதனால சக்தி விநாயகர்னு சொல்கிறோம். அதுபோக சரஸ்வதி உங்கள் நாவலில் இருப்பா. நீங்கள் மந்திரத்தை சொல்கிறீங்களா பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தின் மூலமாக சரஸ்வதி உங்கள் நாவலில் வருவா. சரி நேயர்களே, துலாம் ராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, ராசிக்குன்னு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நான் பலன்களை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறேன், ரொம்பலாம் பேசலை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் டு இருபது நிமிஷம் தான் பேச போகிறேன். நிறைய நேரில் அதான் கேட்குறாங்க, சுருக்கமாக சொல்லுங்கள் சார், நீங்கள் நிறைய பேசுகிறீங்க, இருந்தாலும் வந்து அதில் கொஞ்சம் உதாரணங்கள் அதிகமாக இருக்குது, விஷயத்தை சொல்லிட்டு மட்டும் போங்க அப்படிங்கிறாங்க. நானும் உங்களுக்கே வந்துடுறேன். சரியா நேர்களே, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பலன்களை சொல்கிறேன். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த மந்திரம் வந்து ஓம் கிரீங் க்ளீங் ஸ்ரீங் சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது. சரியா? அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கிரீங் க்ளீங் ஸ்ரீங் மூணு தடவை சொல்லணும். ஓம் கிரீங் க்ளீங் ஸ்ரீங். இந்த மந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம், எந்த திசையை பார்த்து வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை பதினெட்டு தடவை சொல்லலாம், பதினோரு தடவை சொல்லலாம், நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். இந்த மந்திரத்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன்பட்ட விஷயத்திலிருந்து வெளியே வரலாம். உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தலைமை பண்பு கிடைக்கும். நல்ல ஒரு மந்திரமாக சொல்லப்படுகிறது. சரியா? இந்த மந்திரம் வந்து இந்த மந்திரத்தை சொல்கிறது வந்து மகாலட்சுமியும் பெருமாளையும் வழங்குற மாதிரி தான். சரியா? அந்த மந்திரத்தில் அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த மந்திரத்தை தயவு செய்து சொல்லுங்கள். சரியா நேயர்களே? நவக்கிரக தோஷம் இருந்தாலும் போயிடும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அன்பு இருக்கும், எதிர்மறை சக்தியெல்லாம் உங்களை விட்டு போயிடும், நேர்மறையாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு வந்து விலை மதிப்புக்கற்ற பொருட்கள்லாம் வந்து சேரும். நல்ல ஒரு ஐஸ்வர்யம் மகாலட்சுமி கடாட்சியம் வந்து இந்த மந்திரத்தால் உங்களுக்கு கை கொடுக்கும். சரி நேயர்களே, இப்போ துலாம் ராசிக்கு பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, ஏழாம் இடத்துல புதன் இருந்து ராசியை பார்க்குறது நல்ல விசேஷம்தான். ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூடிய ஏழாம் இடத்துல இருந்ததுனால கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். தூரதேச திருவிழா பார்க்கணும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நவீன வாகன சேர்க்கை இருக்கும். வீட்டுக்கு தேவையான உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கி போடுவீங்க. பெரிய இடத்துல திருமணம் நடக்கும். ஆனால் அது அவசர திருமணமாக தான் இருக்கும். அதனால் அலையன்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிங்க. சித்திரை மாதம் பார்க்கலாம், சித்திரையிலும் பார்க்கலாம், வைகாசியிலும் பார்க்கலாம். அடுத்தடுத்து வருகிற நாட்களை பாருங்கள். அக்னி நட்சத்திரம் வர நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதுக்கு நான் வீடியோ போடுறேன். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தொழில்நுட்பம் படித்த மாணவருக்கு நல்லாயிருக்கும். பாலிடெக்னிக் ஐடி படிச்சிருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். வேலைவாய்ப்பு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் புதனும் சூரிய ஆதித்ய யோகம், புதன் ஆதித்ய யோகம், அதுபோல் சூரிய நாராயண யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ராசி சம்மந்தப்படுறதுனால அரசாங்க விஷயங்கள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அரசு வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல எஃபெக்ட் போடுங்க, முன்னேற்றம் இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாயோட அன்பு நல்லா இருக்கும். தாய் வழி உறவு நல்லபடியாக இருக்கும். நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. சரியா? வண்டி வாகன அமைப்பெல்லாம் நல்லபடியாக கூடும். சிற்பம், சிற்பக்கலை சம்மந்தப்பட்டவங்க, ஓவியம் சம்மந்தப்பட்டவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். துணிமணி கடை வச்சிருக்கிறவங்க, ஜவுளி கடை வச்சிருக்கவங்க, நெசவு செய்கிறவங்க, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. புதன் வித்யாகாரகன், அவர் ராசியை பார்க்கறதுனால படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது வந்து உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்கும். சூரியனும் வந்து ஏழாம் இடத்துல சம்மந்தப்பட்டு ராசி ஏழாம் இடத்துலேருந்து ராசி சம்மந்தப்பட்டதுனால அரசாங்கம் நல்லாயிருக்கும். அரசாங்க விஷயங்கள் டக்கு டக்குன்னு முடியும். தேடி போக வேண்டாம், அதுவாகவே உங்களை தேடி வந்து பல சலுகைகள் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பெரிய நண்பர்களுடைய சந்த சங்கல்பம் கிடைக்கும். அதாவது வசதியான நண்பர்கள் அவங்களோட சங்கல்பம் கிடைக்கும், அவங்களுடைய சகவாசம் கிடைக்கும். அதனால் சில பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஆளுமே அதிகாரம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். சூரியன் ஒரு ஆத்மகாரகன், தன்னம்பிக்கை உரிய கிரகம். அவர் புதன் கூட சேர்ந்து ராசியை சம்மந்தப்படுறதுனால நல்லா இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தூரதேச அமைப்புகள் சில பேருக்கு இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். கணவன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இருந்த போதிலும் மனைவி விஷயத்தில் நல்ல லாபம் இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுபோக செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் நீசமானாலுமே பத்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் அடைகிறதுனால நீசபங்கம் அடைகிறாரு. குருச்சந்திரயோகம் எட்டாம் இடத்துல இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். வர வேண்டிய பணம் வரும். வாரா கடன் வசூலாகும். கடன் பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் இடம் வந்து கஜகேசரி யோகம் நல்ல அமைப்பாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். சரியா? குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, கேலி கிண்டலாக இருப்பீங்க, நல்லா இருக்கும். கஜகேசரி யோகம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மூணுக்கு ஆறு கூடியவன் வந்து எட்டாம் இடத்துல சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகத்தில் போகிறவங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க நேர்களே. குறிப்பாக பெண்கள், ரிஷபம் வந்து ஒரு பெண் ராசி, அங்கே வந்து ஒரு பெண் கிரகம் சந்திரன் அங்கே சேர்ந்து உச்சமாகி குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்களுக்கு குறிப்பாக ஏப்ரல் இருபத்தொம்போது, ஏப்ரல் முப்பது, மே ஒன்று இந்த மூணு நாட்கள் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து பணம் பன்மடங்குகள் பெருகும். நூறு ஆயிரமாக மாறும், ஆயிரம் லட்சமாக மாறும், லட்சம் கோடிகளாக மாறும். இது எல்லாத்துக்கும் வராது, அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான். இப்போ நீங்கள் வந்து துலாம் ராசியில் வந்து ஒரு விவசாயம் பண்ணுறீங்கன்னா ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். பெரிய லெவலில் பண்ணுறீங்க, ஒரு முட்டை மெ மிராசராக இருக்கீங்க, ஒரு பண்ணையாராக இருக்கிறீங்க, ஒரு நூறு மாடு வச்சு நீங்கள் வந்து பண்ணை வச்சுருக்கிறீங்க, தோப்பு துறவு வச்சுருக்கிறீங்க, தஞ்சாவூரில் பெரிய நில கலராக இருக்கிறீங்கன்னா லட்சக்கணக்கில் கிடைக்கும். இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். விவசாயத்துக்கு தண்ணி புழக்கம் நல்லாயிருக்கும். ஏன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. செவ்வாய், சூரியன், சனி இவங்கெல்லாம் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் கூட ஆறாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து தான் இருக்கிறாரு. அதனால் விவசாயம் தொழில் பண்ணுறவங்களை காட்டிலும் விவசாயத்துக்கு வேலைக்கு போகிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சனி ஒரு வியாபார கிரகம். சரி, சனி வந்து வியாபார ஒளி குலைக்கின்ற கிரகம், உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்குற கிரகம். சூரியன் வந்து தொழிற்காரகன். அவர் வந்து ஒம்பது கூடையும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால பதினொன்று ஒம்பது கூடையவர் சேர்ந்து ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில் நிறைய நல்லாயிருக்கும். சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில் நிறைய இருக்குது. விவசாயம், மரம், எலக்ட்ரிக்கல், மின்சாரம், உரம், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்புறம் அதுபோல் கோதுமை சம்மந்தப்பட்டது, கோதுமை சம்மந்தப்பட்ட பொருட்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேரில் அதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். சந்திரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். கர்மாதிபதியும் எட்டாம் இடத்துல நல்ல நிலைமையில இருந்து அடுத்து ஒம்பது பத்து பதினொன்று நல்ல நிலைமைக்கு வர்றதுனால அடுத்து வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. கூடுதலாக சாதக பாதகங்களை சொல்லி வீடியோ நிறைய பண்ணுறேன். துலாம் ராசிக்கு வந்து கையில் காசு பணம் நல்லாயிருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பேரெல்லாம் மறைஞ்சு ஒரு நல்ல பேர் இருக்கும். வெளி வட்டாரத்தில் எல்லாரும் உங்களை நல்லபடியாக ஏற்றுக்குருவாங்க. எதிரிகளால் எதிரி எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஆகாதவர்கள் கொடுத்த இடைஞ்சல் எல்லாமே சரியாக போயிடும். எல்லாருமே ஓரளவு உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பண வரவு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி திடீர் பண வரவும் இருக்கும். எட்டாம் இடம் வலுப்படுறதுனால திடீர் பண வரவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பழுதான வாகனத்தெல்லாம் மாற்றுவீங்க. வீட்டில் பழைய வண்டி இருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் சரி, அதை வந்து ரிப்பேர் கொடுப்பீங்க, எஃப்சி கொடுப்பீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அரசாங்க காரியங்கள் நல்லபடியாக முடி முடிக்கும். அது ஏற்கனவே சொல்லிட்டேன். குழந்தை பாக்கியம் சில பேர் கிடைக்கும். இந்த காலகட்டம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீண் அலைச்சல் இருக்கும். சரியா? அது அலைச்சல் கேட்டால் ஆதாயம்னு ஏற்கனவே சொன்னேன். அதனால் வீண் அலைச்சலை தவிர்த்துருங்க. தேவைப்பட்டால் போங்க. தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு இந்த வெயில் நேரத்தில் உடம்பை கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. சரியா நேர்களே? ஆரிய கூத்தாடுனாலும் தாண்டவ கோனே, காசு கண்ணு மேலே கா கண்ணு கண்ணு வைட தாண்டவ கோனே. என்ன ஆட்டம் ஆட் ஆட்டம் பாட்டம் ஆடினாலும் சரி, ஆரிய கூத்து ஆடினாலும் சரி, காசு மேலே கண்ணு வைக்கணும். அந்த வேலை செஞ்சால் நம்ம காசு கிடைக்குமா, ஆதாயம் இருக்குமா? அப்போ தான் ஆற்ற கட்டி அழுகணும். அதனால் எதையும் ஆதாயத்தோடு செய்யுங்க, தேவையில்லாமல் அலையாதீங்க. சில பேர் இதுதான் தப்பு பண்ணுறாங்க. வண்டி எடுத்துகிட்டு அங்கிட்டு அலையிறது, யோசனை பண்ணுறதே கிடையாது. இனிமேல் யோசனை பண்ணுவீங்க. ஏன்னா புதன் வந்து ஆறாம் இடத்துல நீசபங்கா நீசமாக இருந்தார். இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து வரப்போகிறாரு ஏப்ரல் முப்பதுலேருந்து. அதனால் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் எப்போ யோசிக்க ஆரம்பிச்சிங்களோ அப்போயே வந்து அலைச்சல்லாம் சரியாக போயிடும். எந்த ஒரு காரியத்தையும் யோசனை பண்ணி செய்யுங்க, பிளான் பண்ணி செய்யுங்க. சரியான நேரம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி சொந்த பந்தம் நெருங்கியவர்கள் தங்கள் தவறு உணர்ந்து உங்கள்கிட்ட சேருவாங்க. இவ்வளோ நாளாக உங்களை விட்டு வெறுந்து வெறுத்து வெறுத்து போய் போனவங்க, உங்களை விட்டு போனவங்க, உங்கள் மேலே மிஸ் அண்டர்ஸ்டிங்காக இருந்தவங்களாம் ஓரளவு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க. சில பேர் வழியை வந்து மன்னிப்பு கூட கேட்பாங்க. அவங்க மேலே தப்பு இருக்குது, அதனால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து இணக்கமாக இருப்பாங்க. அது நல்லபடியாக எடுத்துக்கோங்க. நண்பர்கள் சொந்த பந்தமாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? அதனால் நல்ல பண வரவும் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், பெரிய இடத்து நண்பரோட சகவாசம் இருக்கும். தந்தை வழியில் சில மன வருத்தம் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. அப்பா கிட்ட பேசும்போது பொறுமையாக இருங்க. அதே மாதிரி சகோதர வழியிலும் நல்ல அனுகூலம் இருக்கும்.
அதே மாதிரி பின் பின்னாடி சித்திரைத்துக்கு சித்திரை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சகோதர வழியில் சில செலவுகளும் இருக்கும், அதுக்கும் தயாராக இருங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், மகிழ்ச்சி இருக்கும். போட்டி போ போட்டியெல்லாம் குறைஞ்சிரும். சரியா? வம்பு வழக்கு பிரச்சனைலாம் குறைஞ்சிரும், போட்டி போகாமலாம் இருக்காது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். தொழில் பண்ணாலும் சரி வியாபாரம் பண்ணாலும் சரி மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா தர்ம கர்ம லாபஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. யார் யார்? சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே. சரியா? சந்திரன் பத்து கூடையவன், இவர் வந்து பதினொன்று கூடையவன். கர்ம தர்மாசானாதிபதி புதன். ஸோ புதன் சந்திரன் சூரியன் மூணு பேரும் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால அது அது நல்லபடியாக போய்கிட்டே இருக்கும். எதுவும் தொழில் முதலீடு பண்ணுறது அந்த காலகட்டத்தில் முதலீடு பண்ணுங்க. குறிப்பாக வந்து காய்கறிகள் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். மார்க்கெட்டை வேலை பார்க்குறவங்க, காய்கறி பார்க்குறவங்க, வெள்ளை மண்டி வச்சுருக்கிறவங்க, வெங்காய மண்டி வச்சுருக்கிறவங்க, ஜூஸ் சென்டர் வச்சுருக்கிறவங்க, பழக்கடை வச்சுருக்கிறவங்க, உணவு உற்பத்தி பொருள் இருக்கிறவங்க, உணவுப் பொருட்கள் செய்கிறவங்க நல்லாயிருக்கும். நவதான கடை வச்சுருக்கிறவங்க. சுருக்கமாக சொன்னோம்னா மனிதனுக்கு சாப்பாடு சம்மந்தப்பட்ட பொருட்கள் அது எதாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, ஜூஸாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் வியாபாரிம்பாங்க. சரியா? இவங்க இது வந்து தொழில் கிடையாது, இவங்க வியாபாரம் பண்ணுவாங்க. தொழில்னா யார்? இதை உற்பத்தி பண்ணுறவர்கள், அவங்க வந்து விவசாயிகள். ஸோ விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்லா இருக்கும். துலாம் ராசியில் அடுத்து வருகின்ற நாட்கள் சந்தோஷம் இருக்கும், வியாபாரம் நல்லபடியாக போகும். பெண்கள் குடும்பத்தில் நல்லபடியாக இருப்பீங்க, நல்ல ஒரு ரெஸ்பெக்டபுளாக இருப்பீங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கட்டும் அனுகூலமாக இருப்பீங்க. சுய தொழில் செய்கிற பெண்கள் வீட்டில் இருந்து பண்ணாலும் சரி, நீங்கள் சில கம்பெனியில் போய் சிலர் சுய தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசாங்கம் உதவி பண்ணுற சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு சப்சிடி வாங்கி சுய தொழில் பண்ணுறவர்கள் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, சின்ன கூடமாக இருந்தாலும் சரி, நல்ல படமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் நல்ல தொழில் முன்னேற்றம் வருவாங்க, லாபமும் இருக்கும். சரி நேயர்களே, கண்டிப்பாக இந்த அட்சய திரிய அட்சய திருதி அன்னைக்கு நான் சொன்ன பொருளை வச்சு வீட்டில் சாமி கும்பிடுங்க. அந்த சுலோகத்தை சொல்லுங்கள். து துலாம் ராசிக்குள்ள சுலோகத்தை சொன்னீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக செவ்வாய் வெள்ளிக்கு எலுமிச்சம்பழம் வச்சு கா சாமி கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது, வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது எலுமிச்சம்பழத்தை வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தில் பவர் சக்தி அதிகமாக இருக்குது. சரியா நேயர்களே, நல்ல மந்திரம் சொல்லுங்கள். சும்மா சாமி கும்பிடாதுங்க, மந்திரம் சொல்லி சாமி கும்பிட்டீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து அந்த உரி ஏறிடும். சரியா? அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அந்த பழத்தை ஜூஸ் போட்டு சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் சரி பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்போயுமே பூஜை அறையில் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கணும். நம்மளே வச்சுக்கலாம். நீங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு இதெல்லாம் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, நம்ம வீட்டில் இருந்து தெய்வத்தை வணங்குறது வந்து மனப்பூர்வமாக இருக்கும், மனசாந்தியாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் பூஜை ரூமில் குடும்பத்தோடு நின்று சின்ன சின்ன பொருட்களை நெய்வேத்தியம் பண்ணிட்டு மந்திரத்தை சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம், பூஜை குல வர பராபரமே. நம்ம நெஞ்சமே கோயிலாயிரும். நெஞ்சம் கோயிலாயிருச்சுன்னா வீடு வந்து பெரிய ஆலயமாயிரும். சரியா? எந்த பிரச்சனையும் இல்லை, பேராலயமாயிரும். ஸோ வீட்டவே வந்து பரிசுத்தமாக வச்சுக்கோங்க, நல்ல விதமாக நடக்கும். பூஜை அறையை வந்து கொண்டாடுங்க. பூஜை அறை தான் உங்களுக்கு எல்லாமே. எந்த அளவுக்கு பூஜை அறையும் வீட்டில் சமையலறையும் சுத்தமாக பரிசுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த அந்த நிலைமையில வீட்டில் தெய்வம் இருக்கும். சமையலறையும் பூஜை அறையும் சுத்தமாக இருக்கணும். சரியா? ஏன்னா சமையலறையில் அன்னபூரணி இருக்கா, அன்னலட்சுமி இருக்கா. பூஜை அறையில் வந்து தெய்வங்கள் இருக்குது, முப்பெரும் தெய்வங்கள் இருக்கிறாங்க. சரியா? அதை மனதில் நினச்சிட்டு நம்ம காரியங்களை பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். முத மனதில் நினைக்கணும், நம்ம மனதில் நினச்சி அதை செயல்படுத்தணும். வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். நம்ம வீட்டை சுத்தப்படுத்திட்டாலே நாட்டை ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாயிரும். சரியா? நேற்று நான் ஒரு கோயிலுக்கு போனேன், ரொம்ப சங்கடமாக இருந்தது எனக்கு. மதுரையில் தான் ஒரு முக்கியமான பெருமாள் கோயில், பெரியார் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. பேரையே சொல்கிறேனே, ஒன்றும் தப்பு கிடையாது. கூடலழகர் பெருமாள் கோயில். அங்கே மூலஸ்தானத்துக்கிட்ட போனோன்னு ஒரே கூச்சல் கூப்பாடு. அந்த கோயிலை வேலை பார்க்குற ஒரு ஊழியரே வந்து சத்தம் போடுறாரு. ஏன்னா பெண் ஆண்களும் பெண்களும் வந்து முண்டி அடிச்சுட்டு சாமி கும்பிட்றாங்க, ஒரு ஈவனாக லைனில் வர மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து கத்துறாரு. எனக்கே சங்கடமாக இருந்தது. நம்ம தெய்வத்தை வந்து கருவறையில் போய் ஒரு நிமிஷம் சாமி கும்பிட போகிறோம், மனமுறி ஒரு நிமிஷம் அந்த பகவானை பெருமாளை கும்பிட போகும்போது ஒரே சத்தம் கேட்குது, ஒரு அன்னீசியாக இருக்குது. இதெல்லாம் எதனால்? சனிக்கிழமை கூட்டம் பெருமாள் கோயிலில். இதை ஜ மக் பக்தர்களை குறை சொல்ல முடியாது, அந்த பணியாளையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு டென்ஷன் நிறைய வேறு அவர் சமாளிக்கிறாரு. அதனால் தயவு செய்து கோயிலுக்கு போகிறவங்க வந்து ஒழுங்காக வரிசையில் போங்க. சிறப்பு கட்டண டிக்கெட் வாங்கினாலுமே வரிசையில் போங்க. தெய்வத்தை மனமுறி கும்பிடுங்க. கருவறைக்கிட்ட போனோடனே அமைதியாக இருங்க. ஒரு பத்து பேர் பின்னாடி போனாலும் அமைதியாக இருங்க. முண்டி முடி முளைச்சிட்டு போகாதீங்க. அதில் ஒரு அம்மா வந்து எனக்கு ரொம்ப ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. எனக்கே சங்கடமாக இருந்தது. நான் வீடியோவில் பேசுகிறவன், ஜோசியம் பார்க்குறவன், நானே ஒரு ஆச்சாரம் பார்க்குறவன், அனுசாசனம் பார்க்குறவன், எனக்கு சங்கடமாக இருந்தது. இறைவன் சன்னிதானத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக நம்மளால் இருக்க முடியாதா? அதனால் துலாம் ராசி நேயர்களே, உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறேன், கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா நிம்மதியாக போங்க. வரிசையில் முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. கருவறைக்கிட்ட போனோடனே அங்கே பூசாரி இருப்பார், குருக்கள் இருப்பார். அவர்கிட்ட போனோடனே அந்த பயபக்தியோடு நின்று கும்பிட்டு இறைவனை கும்பிட்டு பரிபூர்ணமாக அந்த கர்ப்ப கிரகத்தை தெய்வத்தை பார்த்துட்டு வாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக காப்பாற்றுங்க. இது இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கிறேன். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். கோயிலுடைய அந்த என்ன சொல்கிறது புனிதத்தன்மை வந்து இன்னும் கொஞ்சம் பெருகும். கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்? ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும்னு தான் சொல்கிறோம். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அதனால் நான் எல்லா ராசிக்குமே சொல்கிறேன், துலாம் ராசிக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு தான் நான் அனுபவப்பட்டேன், சங்கடமாக இருந்தது எனக்கு. ரொம்ப நேரம் வந்து மனசுக்குள்ளே ஒரு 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 மாதிரியாக இருந்தது. சரியா? நம்ம கவலையமாக இருக்க கோயிலுக்கு வரோம், அங்கேயும் வந்து பிரச்சனை, கூச்சல் குழப்பம் இருந்துச்சுன்னா எப்படி சார்? அதனால் தயவு செய்து கோயிலுக்கு போகிறவங்க ஒரு ஒரு மனப்பான்மையோடு போங்க. சரியா? கோயில் வந்து ஒரு புனிதமான இடமா நினச்சி போங்க. அங்கே வந்து நம்மளோட செய்கையெல்லாம் காட்ட வேண்டாம், எல்லாத்தையும் குறைச்சிட்டு நல்லபடியாக போய் கும்பிட்டு வாங்க. இதுக்காக தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுனால வீட்லேயே நம்ம கும்பிட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. சரியா? குடும்பத்தையே வந்து கோயிலாக ஆக்கிக்கலாம். இன்றைக்கி வந்து ஜனத்தொகை கூடிருச்சு, கோயிலெல்லாம் பழைய கோயில்களில் தான் ஒன்றும் செய்ய முடியாது. நிறைய போகிறாங்க நல்ல நாளுக்கெல்லாம், விசேஷ நாளுக்கெல்லாம். கட்டுக்கு அடங்காமல் போகிறதுனால சில நேரங்கள் கட்டுப்படுத்த முடியல. ஓகே, இது வந்து கொஞ்சம் பொது கருத்து தான், ராசிக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் ஆன்மீக சீ சம்மந்தப்பட்ட தகவல் தனி ஒரு மனிதனுக்கு தேவையான விளக்கம், அதனால தான் கொடுக்குறேன். ஒரு வெகுஜன தொடர்பில் தான் கொடுக்குறேன், ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கொடுக்குறேன். இது நல்ல விதமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு, மே மாதம் ஒன்றாம் தேதி, நாலாம் தேதி, எட்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருகிற நாட்கள், யோகா நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்கள்லாம் ஆயிரம் லட்சமாகும், லட்சம் கோடிகளாக வரும். சரியா? உங்கள் நிலவுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் அலைக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஈடுபாட்டுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? சும்மா இருக்கிறவனுக்குலாம் ஆயிரம் லட்சம்லாம் வராது. வீட்டில் உட்காந்துட்டு எனக்கு லட்ச ரூபா வேணும்னு வானத்தை பார்த்துருந்தாலும் ஒன்றும் கிடைக்காது. அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கணும். அந்த கமிட்மெண்ட்டில் அந்த இதில் இன்வால்மெண்ட்டில் இருந்தோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு அந்த யோகம் இருக்கும். அப்படித்தான் போகும்போதே சும்மா உட்காந்துட்டு யாருமே பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க. அதை நல்லா மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க.
அதிர்ஷ்ட எண் வந்து ரெண்டு ஆறு. அதிர்ஷ்ட எண் எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த நம்பரில் சில நம் காரியங்கள் பண்ணிங்கன்னா கூடுதல் லக்கா இருக்கும், அவ்வளோதான். ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கூடுதல் ஒரு பிரயோஜனமாக இருக்கும், அவ்வளோதான். சரியா? அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்ணை மூடிட்டு ரெண்டாம் நம்பரில் வாங்குவேன், நான் லாட்டரி சீட்டு ரெண்டாம் நம்பரில் தான் வாங்குவேன், எனக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கணும்னா அது வந்து சாத்தியப்படாது. ஏதோ ஒரு ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா ரெண்டாம் நம்பரை சூஸ் பண்ணிக்கலாம், ஆறாம் நம்பரை சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோன் நம்பர் வாங்குறோம்னா அந்நேரம் சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மாறக்கூடியது தான். அதையும் நான் சொல்கிறேன், மாதம் மாதம் இதெல்லாம் மாறும். கிரக நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். எந்த கிரகங்கள் வலுவாக இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்பர்களும் மாறும். சந்திரன் வலுவாக இருக்கிறதுனால ரெண்டாம் நம்பர், சுக்கிரன் அடுத்த நல்ல நிலைமைக்கு வந்து வலுவாக இருக்கிறனால ஆறாம் நம்பர். இப்படி தான் நம்பர்கள் சொல்கிறேன் வழியை. நீங்கள் உடனே ஆறாம் நம்பர் தான் எனக்கு ஆயில் வரைக்கும் ஆறாம் நம்பரை பிடிச்சிக்கிறேன், நீ சொன்ன நான் ஆறாம் நம்பர் வாங்கினேன் எனக்கு ஒன்றுமே சரியில்லைன்னா அந்த அந்நேரத்துக்கு தாங்க இதெல்லாம். பேராசிட்டமால் மாத்திரை போடுற மாதிரி தான். காய்ச்சல் வந்தோம்னா பேராசிட்டமால் போட்டோம்னா அந்நேரம் சரியாக போகும். அது மாதிரி தான் ஜோதிட பலன்களும். கிரகங்கள் மாற மாற ராசி பலன்களும் மாறும். அதை தயவு செய்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அட்சய திருதியன்னைக்கு அந்த பூஜை புனஸ்காரத்தை பண்ணுங்க ஒன்பதே முக்காலுக்கு, நல்லா இருக்கும். சரியா? வர வேண்டிய வாராக்கடன் வரும், கடன் பிரச்சனை தீரும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் வழங்கும், நினத்தக்காரன் கைகூடும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சில விஷயத்தில் கவனமாக இருங்க. அந்த விஷயம்லாம் சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயருக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து வளங்கள் நலங்களை கொடுப்பார். தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.